இருங்க, நாங்க என்ன நீங்க செஞ்சுருக்கீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? எங்க Sivagangai நாரி பேய் கிடக்கு Sivagangai.
லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக Sivagangai பஸ் ஸ்டாண்டை congress எம்பி கார்த்திக் மற்றும் அவரது தந்தையும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான சிதம்பரம் ஆகியோர் ஆய்வு செய்ய வருவதாக நிர்வாகிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து இருவரையும் வரவேற்க congress நிர்வாகிகள் அங்கு குவிந்தனர். அப்போது அங்கிருந்த திமுக பிரமுகர் குமாரசாமி என்பவர் முதல்வர் ஸ்டாலின் கூறியதால் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம். Sivagangai நகராட்சி நாறி கிடக்குது. இதுவரை என்ன செய்தீர்கள்? உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பயன் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் congress மற்றும் திமுக நிர்வாகிகள் இடையே சலசலப்பு ஏற்பட்டது.
இருங்க, நாங்க என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? எங்க Sivagangai நாரி பேய் கிடக்கு Sivagangai. ஏங்க நாங்க சொ தளபதிக்கா ஓட்டு போட்டே இருக்கோம். அப்பச்சிக்கு விசுவாசமா நாங்க இருக்கோம். சேர்மன் வருவார் போவாரு. அதுதானே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஜெயக்குமார் நீ பரம்பரை உங்க அப்பா எம்பி செஞ்சு விடுங்க நீங்க. Sivagangai சிங்கப்பூராக்குங்க, Sivagangai சிங்கப்பூராக்குங்க.